Hi hello வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம pichaikkaran 2 படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே விஜய்ங்கிற ஒரு கோடீஸ்வரரை காட்டுறாங்க. இந்தியாவிலே இவர் 7th பிளேஸில் இருக்க ஒரு மிகப்பெரிய பணக்காரர். இந்த நபர் வந்து விஜயோட க்ளோஸ் ஃப்ரெண்டை. அப்படியே சீனை கட் பண்ணி இன்னொரு நபரை காட்டுறாங்க. விஜய் வச்சிருக்க கம்பெனியோட ஆடிட்டர் இவர் தான். அடுத்ததாக இன்னொருத்தரையும் காட்டுறாங்க. விஜயோட ஃபேமிலி டாக்டர் இவர் தான். விஜயோட அப்பா ரொம்ப நாளாகவே உடம்பு சரியாமல் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். ஸோ இவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறது அவங்களோட ஃபேமிலி டாக்டர் தான். அப்படியே சீனை கட் பண்ணி ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இந்த பொண்ணு தாங்க இந்த படத்தோட ஹீரோயின். நான் அவங்கள ஹீரோயினே சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு பிஏவாவும் இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம மினிஸ்டரை காட்டுறாங்க. மினிஸ்டர் இப்போ ஹீரோக்கு ஃபோன் அடித்து, தம்பி எலெக்ஷனுக்காக ஒரு 10 கோடி கடன் தரேன்னு சொன்னீங்களே, இன்னும் அந்த காசை அனுப்பலையே, கொஞ்சம் அனுப்பிவிடுங்கப்பான்னு கேட்குறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி விஜயோட ஃப்ரெண்டு, ஆடிட்டர், டாக்டர்னு சொல்லிட்டு 3 பேரும் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு இன்டர்வியூ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது என்ன இன்டர்வியூன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் தாங்க இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதாவது மனுஷங்களோட மூளையை மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்துச்சுன்னா நம்ம இதை லீகலாகவே பண்ணலாம். ஏன் இது எடுத்துக்காட்டுக்கு இறந்து போன காந்தியோட மூளையை கூட யாரோடது ஒரு மனுஷனுக்கு வச்சு காந்தியை இன்னமும் வாழ வச்சிருந்துருக்கலாம். இது ஒரு நல்ல மெத்தடு தான். ஆனால் இதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணவும் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து இவங்க 3 பேருக்கும் ஒரு ஐடியா வருது. நான் இனிமேல் இந்த 3 பேரையும் மூவேந்தர்கள்னே சொல்லிக்கிறேன். இந்த மூவேந்தர்கள் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, ஏன் ஹீரோவை அடித்து மயக்கமாக்கிட்டு அவரோட பிரெயினை எடுத்துகிட்டு வேற யாராவது நம்ம சொல் பேச்சை கேட்குறவனோட பிரெயினை எடுத்து விஜயோட மூளையில ஃபிட் பண்ணிட்டா நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு தலையாட்டுவான், அவனோட சொத்தையும் நம்ம ஈஸியாக ஆட்டையை போடலாமேன்னு சொல்லி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோட பிளட் குரூப்புன்னு பார்த்தீங்கன்னா ஏபி நெகட்டிவ். இது அரிய வகை பிளட் குரூப்பு. ஸோ இந்த பிளட் குரூப்லாம் மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கப்ப தான் நம்ம ஹீரோ மாதிரியே இருக்க ஒரு பிச்சைக்காரரு அந்த டாக்டரோட ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வராரு. ஸோ ஏபி நெகட்டிவ் பிளட் குரூப்பும் மேட்ச் ஆகுது, பார்க்கவும் ஹீரோ மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு இவரை எப்படியாவது தூக்கிடலான்னு சொல்லி பிளான் போட்டு பிச்சைக்காரங்கன்னா என்ன ரோட்டில் தானே படுத்திருப்பாங்க, மயக்கமாக இருந்து அடிச்சு விட்டு ஈஸியாக அவரை கடத்திடுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவை அந்த மூவேந்தர்களும் அடித்து மயக்கமாக்கிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்டர்வியூவில் பார்த்தாங்க இல்லையா ஒரு டாக்டர், அவர்கிட்டயுமே டீல் பேசி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி 10 கோடி தரோம், எங்களுக்கு இதை மட்டும் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரும் இந்தியா வந்துடுறாரு. ஸோ ஹீரோக்கும் அந்த பிச்சைக்காரனுக்கும் சர்ஜரி நடக்குது. பிச்சைக்காரனோட மூளையை எடுத்து ஹீரோக்கும், ஹீரோவோட மூளையை எடுத்து பிச்சைக்காரனுக்கும் வச்சிடுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பிச்சைக்காரர் இறந்து போயிடுறாரு. அதாவது ஹீரோவோட மூளையை வச்சு அந்த பிச்சைக்காரர் இறந்து போயிடுறாரு. ஸோ அந்த பாடியையும் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அந்த இறந்து போன பிச்சைக்காரரோட பாடியில் ரமணி அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட பேர் எழுதியிருக்கு, அதையும் காட்டுறாங்க. இப்போ உயிரோட இருக்கிறது பிச்சைக்காரர் தான். ஆனால் ஹீரோவோட உடம்புல பிச்சைக்காரரோட மூளை இருக்கு. உடம்பு ஹீரோவோட தான் இருந்தாலும் நினைவுகள் எல்லாமே நம்ம பிச்சைக்காரரோட தான். அவர் முழிச்சு பார்த்தோன்னே கண்ணாடியை பார்க்குறாரு, என்னடா நம்ம வெள்ளையா இருக்கோம், பாடி நம்மளோடது மாதிரியே இல்லையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழப்பத்திலே இருக்காரு. அதுக்கப்புறமா தான் அந்த மூவேந்தர்களும் ஹீரோவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் தான் உனக்கு வந்து மூளை அறுவை சிகிச்சை பண்ணி மூளையை மாற்றி வச்சுருக்கோம், எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்தெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான்.
கொஞ்ச நாள் நீ விஜய் மாதிரியே நடி, நீங்கள் எப்படி நடிக்கணும்னு நான் சொல்லித்தரேன், நாங்கள் சொல்கிற இடத்துலலாம் நீ சைன் போட்டால் போதும், நாங்கள் உனக்கு தேவையான காசை கொடுத்து உன்னை நாங்கள் அனுப்பி விட்டுருவோம், ஒரு 2 மாதம் நடித்தா போதும்னு சொல்லி பேசுகிறாங்க. திடீர்னு பிச்சைக்காரன்னு ஒருத்தனை காட்டினாங்க, அவனோட மூளையை கொண்டு வந்து ஹீரோக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, அவர் யார் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ பிச்சைக்காரனும் அவரோட தங்கச்சியும் சின்ன வயசில் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த குழந்தைங்கள ஸ்கூலில் விட்டுட்டு ஆட்டோவில் போன இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட் அவுட்டு. ஸோ இந்த குழந்தைங்க 2 பேரும் ஆதரவு யாரும் இல்லாமல் பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிச்சை எடுத்த அன்னன்னைக்கு கிடைக்கிற காசை வச்சு இவங்களோட பசியை போக்கி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இந்த குழந்தைங்க 2 பேரும் பிச்சைக்காரங்கெல்லாம் தூங்குற இடத்துல போய் தூங்குறப்ப அங்கே ஒரு பெரியவர் அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு, ஏன்பா படிக்கிற வயசுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் வேணா உங்களை ஒரு வீட்டில் சேர்த்து விட்றேன், அங்கே உங்க 2 பேரையும் நல்லா பார்த்துக்குவாங்க, படிக்க வைப்பாங்கன்னு சொல்லி இந்த குழந்தைங்களை ஏமாற்றி அங்கே அழைச்சிட்டு போய் விடுறாரு. விடுறது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களை கொண்டு வந்து கொடுத்ததுக்கு காசும் வாங்கிட்டு போறாரு. இந்த 2 குழந்தைங்களையும் வாங்கின அந்த நபரோ பொண்ணை மட்டும் அவர் வீட்டில் வச்சுக்கிட்டு பையனை, அதாவது நம்ம சின்ன வயசு ஹீரோ கொண்டு போய் பசங்கள்லாம் இருக்க வேற இடத்துல கொண்டு வந்து விட்டுறாரு. ஸோ நம்ம ஹீரோவா அவரோட தங்கச்சியை நினச்சி அழுதுகிட்டே இருக்காரு. அப்போ பக்கத்தில் இருக்க பையனும் ஏன்பா அழுதுகிட்டே இருக்கேன்னு கேட்குறான். அதுக்கு இது மாதிரி என் தங்கச்சி அந்த வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லவும், என்னடா நீ உன் தங்கச்சியை போய் அங்கே விட்டுட்டு வந்திருக்க, அவர் பொண்ணுங்கள்லாம் விலைக்கு வித்துருவாருடா, நீ போய் முதல்ல சீக்கிரம் உன் தங்கச்சியை கூப்பிட்டுட்டு இங்கேருந்து எஸ்கேப் ஆகு, அவர் உன்னையும் படிக்க வைக்க மாட்டாரு, இங்கே எதுக்கு திரும்ப உன்னை கொண்டு வந்து விட்டுருக்காரு, நம்மெல்லாம் கஞ்சா விற்கிறதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, ஏன்னா சின்ன பசங்க எதில் மாட்டினாலும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதுக்காக சின்ன பசங்களை இந்த மாதிரிலாம் வேலை வாங்கிட்டு இருக்காரு, இது தெரியாம உன் தங்கச்சி அங்கே விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லவும் நைட்டோட நைட்டா வேகமா அந்த வீட்டுக்கு நம்ம குட்டி ஹீரோ ஓடுறாரு. கதவை திறக்க ட்ரை பண்றாரு, திறக்க முடியல. ஸோ இந்த மாதிரி இந்த குட்டி பையனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, அவன் தங்கச்சியை கூப்பிட்டுட்டு போக தான் அவன் வந்திருக்கான்னு தெரிஞ்ச அந்த குழந்தைங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ற நபர் ஹீரோவோட பாக்கெட்ல ஹீரோக்கே தெரியாம கஞ்சா பாக்கெட்டை வச்சு போலீஸ்ல மாட்டி விட்டுறாரு. ஸோ சின்ன வயசுலேயே கஞ்சா கடத்தல் பண்றியான்னு சொல்லிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில நம்ம ஹீரோவை போட்டுடுறாங்க. ஹீரோக்கும் நம்ம தங்கச்சி என்ன ஆயிட்டா என்னன்னு சொல்லிட்டு அதே நினப்பாவே இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 17 வருஷம் கழிச்சு ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகுறாரு. ரிலீஸ் ஆகின உடனே சின்ன வயசுல ஒரு வயசான நபர் நம்ம ஹீரோவையும் ஹீரோட தங்கச்சியையும் வாங்க அவங்க 2 பேரையும் ஒரு வீட்டில் சேர்த்து விட்றோம், அவங்கள உங்களை படிக்க வைப்பாங்கன்னு சொல்லி ஏமாத்து கொண்டு போய் வித்தாரு பார்த்தீங்களா, அந்த நபரை தேடி கண்டுபிடிச்சி வெட்டுறாரு. ஸோ அந்த கொலைக்காக மறுபடியும் ஜெயிலுக்கு போய் அவரோட 23 வயசுக்கு அப்புறம் அவர் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வராரு. ஸோ இத்தனை வருஷம் கழிச்சு அவரோட தங்கச்சி ஃபோட்டோ வச்சு என் தங்கச்சியை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு எல்லார்ட்டையும் விசாரிக்கிறாரு. இப்போ காணா போனவங்களே கண்டுபிடிக்க முடியல, நீ என்னன்னா 23 வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்ச உன் தங்கச்சியை தேடுறியப்பா, இதெல்லாம் சாத்தியமாப்பான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் இவரோட தேடுதல் வேட்டையை விடவே இல்லை, தேடிக்கிட்டே தான் இருக்காரு. இப்படி இருக்கப்ப தான் இவருக்கு மண்டையில் ஏதோ சின்ன காயம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பாங்க. அங்கே இருக்க டாக்டர் இவர் பார்க்க நம்ம ஹீரோ மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு இவர் நேரம்னு பார்த்து இவருக்கும் ஏபி நெகட்டிவாக போக இவரை விட பர்ஃபெக்ட் மேட்ச் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தான் பிச்சைக்காரனாக இருக்க இந்த நபரை செலக்ட் பண்ணி இவரோட மூளையை எடுத்து ஹீரோக்கு வச்சிருப்பாங்க. ஸோ ஃப்ளாஷ்பேக்கை முடிச்சுட்டு ப்ரெசண்ட்டுக்கு வரலாம். ஸோ இப்போ புதுசாக பிச்சைக்காரன்லேருந்து பணக்காரனாக ஆயிருக்க நம்ம ஹீரோவுக்கு அந்த மூவேந்தர்கள் எப்படி ஹீரோ நடந்துக்குவார்னு சொல்லிட்டு எல்லா ஆக்டிவிட்டிஸையும் சொல்லித்தராங்க.
அது மட்டும் இல்லாமல் ஹீரோவோட அப்பா வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தார் இல்லையா, உடம்பு சரியாமல் அவரும் இறந்து போயிட்டாரு. ஸோ அந்த ஃபியூனரலுக்கு ஹீரோ போகிறாரு. அங்கே ஃபியூனரலுக்கு போகிறப்ப ஹீரோயினை இதுதான் நம்ம ஹீரோ லவ் பண்ணிகிட்டு இருந்த பொண்ணு, இவள்கிட்ட நீ அதிகமாக பேச்சு கொடுக்காத, நீ ஏதாவது பேச்சு கொடுத்தீங்கன்னா உன்னோட ஆக்டிவிட்டீஸில் சேஞ்சஸ் தெரிகிறத கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு அந்த மூவேந்தர்கள் ஹீரோக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, யார் கூட எப்படி பேசணும், என்ன பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஹீரோக்கு இந்த வாழ்க்கை சுத்தராக பிடிக்கல. ஹீரோக்குன்னு இருக்க ஒரே ஒரு கோல் அவரோட தங்கச்சியை மட்டும் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட்டா போதும். ஹீரோவும் அந்த மூவேந்தர்கள்ட்ட பேசி பார்க்குறாரு. நான் பாட்டுக்கு என் உலகத்தில் என் தங்கச்சியை தேடிக்கிட்டு இருந்தேன், என்னை எதுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இன்வால்வ் ஆக்குனீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு அந்த மூவேந்தர்களும் இன்னும் 2 மாதம் நீ நடித்தா போதும், அதுக்கப்புறம் உனக்கு தேவையான காசு நாங்கள் செட்டில் பண்ணிடுவோம், நீ போயிட்டே இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் இருக்குது, அதுக்கு நீ சைன் போட வரணும்னு சொல்லிட்டு காரில் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ஏதோ தப்பாக படவே நம்ம இவங்க கஸ்டடியில் இருந்தால் நமக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு டிராஃபிக்கில் கார் நிற்கிறப்ப கார்லேருந்து இறங்கி நேராக வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடியாராரு. இவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தோடனே எல்லா போலீஸ் ஆஃபீஸரும் பதறாங்க, இவ்வளோ பெரிய பணக்காரர் நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. ஹீரோவும் அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரான காளிதாஸை மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. சார் நான் ஒரு பிச்சைக்காரன் சார், என்னை கடத்தி கொண்டு வந்து என் மூளையே இப்போ பணக்காரனாக இருக்க நம்ம ஹீரோவோட உடம்புல வச்சுருக்காங்க சார்னு சொல்கிறப்ப இந்த இன்ஸ்பெக்டரும் இதை எதையுமே நம்பலை. அதுக்குள்ளே மூவேந்தர்கள் அங்கே வந்து சாருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா இறந்து போயிட்டனால கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால அவர் சொல்கிற எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஹீரோவை அழைச்சிட்டு வந்து இந்த மூவேந்தர்கள் கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுன, ஒன்னால ஒரு பெரிய டீல் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இவன் நமக்கு ஒத்து வர மாட்டான், இவனோட பிரெயினை எடுத்துட்டு வேற ஆளோட பிரெயினை வைக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோ பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. இவங்க 3 பேரையும் அடிச்சு துவம்சம் பண்ணி கொலை பண்ணி இவங்களோட பாடியை அடையாளமே தெரியாம அவன் ஒழிச்சிடணும்னு சொல்லிட்டு 3 பேரையும் பேக் பண்ணி கடலுக்கு நடுப்புற கொண்டு போய் போட்டுட்டு மறுபடியும் ஒரு ஏற்கனவே ஒரு கூட்டத்தோட சேர்ந்து தானே பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு, அந்த இடத்துக்கே வராரு. வந்து அந்த கூட்டத்தோடய அங்கேயே படுத்திருக்காரு. அப்போ இவரோட தங்கச்சியோட ஃபோட்டோவை பார்த்து அவரோட தங்கச்சியை நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த ஃபோட்டோ பறந்து போய் ஒரு சித்தரோட காலடியில் விழுது. அந்த ஃபோட்டோவை எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஏந்திரிச்சு போறாரு. அப்போ ஹீரோவை பார்த்த சித்தர், வாப்பா உனக்காக தான் நான் இத்தனை நாளாக இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருந்தேன், உனக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு சாதாரண வாய்ப்பு கிடையாது, இது ஏற்கனவே எழுதப்பட்டது, உனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏராளமான பேர் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் புண்ணியம் பண்ணு, நீ புண்ணியம் பண்ணினா நீ தேடுறது தானாகவே உனக்கு வந்து கிடைக்கும்னு சொல்கிறாரு. அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த பிச்சைக்கார கூட்டத்துலேருந்து ஒரு பொண்ணு வேக வேகமாக ஓடி வந்து அழுகிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு பொண்ணை 4-5 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்றிருக்காங்க. இதை பார்த்த அந்த பிச்சைக்கார கூட்டமே கதறி அழுறாங்க. இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்ண அவங்கள கண்டுபிடிச்சி சுட்டு கொல்லணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போய் அவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இதை பெருசாகவே எடுத்துக்கல. ஏன்னா பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னவங்க சாதாரண ஆள் கிடையாது, அரசியல்வாதிங்க, அதனால் அவங்க பக்கம் தான் சாதகமாக இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஹீரோக்கு சித்தர் சொன்னது ஞாபகம் வருது.
உனக்கு கிடைச்சிருக்கிறது சாதாரண வாய்ப்பு இல்லைப்பா, இதை பயன்படுத்தி நிறைய புண்ணியம் பண்ணு, நீ தேடுறது உனக்கு தானாக வரும்னு சொன்னது ஞாபகம் வருது. உடனே ஹீரோ மறுபடியும் அவரோட அந்த பணக்கார நபரோட வேஷத்துக்கு மாறுறாரு. மினிஸ்டருக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை ரேப் பண்ணவங்களுக்கு இம்மிடியட்டாக தண்டனை வாங்கி தர சொல்லி ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்ல, மினிஸ்டர் சொன்னால் யாரு தான் கேட்காம இருப்பா. உடனே அந்த அரசியல்வாதிகளை பிடிச்சி ஜெயிலில் போட்டு தண்டனையும் வாங்கி கொடுத்துட்றாங்க. அடுத்து ஹீரோ அவரோட டீம் மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் ரெடி பண்ணுறாரு. இப்போ என்ன பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சொத்துக்களோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாரு. அங்கே இருக்கவங்களும் கணக்கு போட்டு சொல்கிறாங்க, என்னோட 10 தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கான பணம் 100 கோடி போதும், மீதி எல்லாத்தையும் ஏழை மக்களுக்காக உதவி பண்ணலான்னு இருக்கேன். அதனால் ஆன்டி பிகிலின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணி அங்கே எல்லாத்தையும் கம்மி ரேட்டில் எல்லா மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாரு. 32,000க்கு வீடு கட்டி தரப்படும்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 1 கிலோ தரமான அரிசி 2 ரூபாய்க்கு, 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் 10 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எவ்வளோ மலிவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியான பொருளை மலிவாக கொடுக்க இவர் ஏற்பாடு பண்ணுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்ப ஹீரோவோட கெட்ட நேரம்னு பாருங்க. காளிதாஸ்ன்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் ஹீரோ முன்னாடி இந்த மாதிரி நான் விஜய் கிடையாதுங்க, நான் ஒரு பிச்சைக்காரன், என்னோட மூளையை எடுத்து இந்த பணக்கார நபருக்கு வச்சுட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணார் இல்லையா, அந்த நபர் இப்போ ஹீரோ வந்து மிரட்டுறாரு. ஸோ எனக்கு நீ பேசினப்பே புரிஞ்சிருச்சு, நீ விஜய் சார் கிடையாது, நீ ஒரு பிச்சைக்காரன் தான்னு சொல்லிட்டு இந்த உண்மை வெளில தெரியாமல் இருக்கணும்னா உன் கம்பெனியில் ஒரு 50 கோடிக்கு நான் லோன் போட்டிருக்கேன், அதில் நீ சைன் போட்டு கொடுன்னு மிரட்டிட்டு போறாரு. ஹீரோ இதெல்லாம் கேட்டும் காணாத மாதிரி இருக்காரு. அதனால இந்த போலீஸ் ஆஃபீஸர் காளிதாஸ் என்ன பண்றாரு, இதை மினிஸ்டர்கிட்டே இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிடுறாரு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இங்க இன்னொரு பக்கம் ஆன்டிபிலின்னு ஒரு ஷாப் ஹீரோ கட்டிட்டு இருந்தாரு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஸோ எல்லா மக்களும் போய் கம்மி ரேட்டுக்கு குவாலிட்டியான பொருளை வாங்கி ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹீரோக்கு இதை பார்த்து ஒரு மிகப்பெரிய ஆனந்தம். இதெல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லி பார்த்தா மறுபடியும் ஹீரோக்குனே ஒரு பிரச்சனை வருது. ஹீரோ மூவேந்தர்களை கொன்று கடலில் போட்டார் இல்லையா, அதே கடலில் அதே இடத்துல ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகி விழுதுது. ஸோ அடுத்த நாளே மீட்பு பணிகள்லாம் போய் அங்கே இருக்க பாடியெல்லாம் ரெக்கவர் பண்ணுறாங்க. அப்போ ஒரு 3 பாடி எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கிடைக்கிது. அதாவது இவங்க 3 பேரோட பாடி ஏற்கனவே அழுகிய நிலையில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களை யாரோ துப்பாக்கியால் ஷூட் பண்ணி தான் கொன்றிருக்காங்கன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிஞ்சு அவங்களோட டிஎன்ஏவெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க 3 பேரும் யாருங்கிறதையும் நியூஸில் போட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கு. இவங்க 3 பேரும் மிஸ்ஸிங்னு நினச்சா 3 பேரையும் கொன்னுல எவனோ போட்டிருக்கான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மினிஸ்டருக்கும் காளிதாஸ்க்கும் மட்டும்தான் தெரியும் உங்க 3 பேரையும் கொன்றிருக்கிறது வேற யாரும் இருக்காது, விஜயா அதாவது ஹீரோவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு மினிஸ்டர் என்ன பண்றாரு, காளிதாஸோட ஹீரோவை பார்த்து ஒரு மீட்டிங்கை போடுறாரு. காளிதாஸ் போலீஸ் ஆஃபீஸரை வெளில நிற்க சொல்லிட்டு மினிஸ்டர் ஹீரோ கிட்ட பேசுறாரு, உன்னை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு இந்த போலீஸ் ஆஃபீஸர் தான் சொன்னா, இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த போலீஸ் ஆஃபீஸரை நான் போட்டு தள்ளிடுறேன், நீ நம்ம கட்சியில வந்து சேர்ந்துரு, நமக்கு ஆதரவா இருன்னு சொல்லி பேசுறாரு. ஹீரோ அப்பயுமே பாருங்க அவ்வளோ சாஃப்டாக பேசுறாரு. இல்லை சார், என்னோட நோக்கமே பொதுமக்களுக்கு நல்லது பண்ணுறது தான், நான் அரசியலுக்குலாம் வரல சார்னு சொல்லிடுறாரு. மினிஸ்டருக்கு இதை கேட்டு பயங்கர கோவம், இவனை எப்படியாவது வச்சு செய்யணுங்கிற முடிவோட தான் போறாரு. ஹீரோக்கு புரிஞ்சிருது மினிஸ்டர் நம்மள சும்மா விட மாட்டாருன்னு சொல்லிட்டு, அதனால மறுபடியும் டீம் மெம்பர்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போடுறாரு. நான் இந்த சிஓ பதவியிலேருந்து ரிசைன் ஆகிறேன், அதுக்கு பதிலாக என்னோட சைனிங் ஆஃபீஸராக நம்ம ஹீரோயினை போடுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை மேனேஜர் ஆக்கிட்டு ஹீரோ வந்து ரிவீல் ஆகிக்கிறாரு. மட்டும் இல்லாமல் மினிஸ்டருக்கு தான் ஆள் மாறாட்டம் நடந்திருக்குன்னு தெரியுது இல்லையா, அதை வந்து லைட்டாக நியூஸ் மீடியாவுக்கு லீக் பண்ணி விட நியூஸ் மீடியாலலாம் இதை ஒரு கிசுகிசுப்பாக பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மினிஸ்டரு நம்ம பணக்கார ஹீரோவுக்கு ரத்த உறவான அவரோட பெரியப்பா பையனை கூப்பிட்டுட்டு வந்து நீ கேஸ் போடு, இந்த மாதிரி இந்த சொத்தெல்லாம் உனக்கு தான் வரும்னு சொல்லிட்டு தூண்டி விடுறாரு. கேஸும் கோர்ட்டுக்கு வருது. ஹீரோ என்ன சொல்றாருன்னா, இது நடந்தது உண்மைதாங்க ஐயா, நான் ஒரு பிச்சைக்காரன், என்னோட மூளை எடுத்து தான் இந்த பணக்காரரான விஜய்ங்கிற நபருக்கு வச்சாங்கன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆனால் என்னோட இப்போ ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த பணத்தை வச்சு எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நல்லது பண்ணணும், அது மட்டும் எனக்கு போதும்யா, நான் ஆரம்பிச்சு விட்டு இந்த ஆன்டி பிகிலியை மட்டும் யாராவது தொடர்ந்து பண்ணால் நல்லா இருக்கியான்னு சொல்லிட்டு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறாரு. அதுக்கு ஆப்போனண்ட் வக்கீலோ, தம்பி நீ நல்லது பண்ணோம்னா நீயே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நீ பணம் சேர்த்து வச்சிருப்ப இல்லையா, அதை வச்சு நல்லது பண்ணணும், நீ பாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அடுத்தவன் சேர்த்து வச்ச பணத்துல நல்லது பண்றேன்னு சொன்னா அதெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லி பேசிட்டு இவரோட ரத்த உறவான அவரோட பெரியப்பா பையனுக்கு தான் இந்த சொத்தெல்லாம் போகணும்னு சொல்லி பேசி முடிக்க சரின்னு ஜட்ஜோ தீர்ப்பு கொடுக்கலான்னு போய் பார்த்தா கரெக்டாக ஹீரோயின் ஒரு வக்கீலோட வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயினும் முன்னாடி லிவிங் டுகெதர்ல இருந்திருப்பாங்க இல்லையா, அதுல ஹீரோயின் கன்சீவ் ஆயிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் பணக்கார ஹீரோவோட வாரிசு ஹீரோனோட வயிற்றுல வளருது. ஸோ சட்டப்படி இந்த சொத்தை எல்லாம் அவரோட வாரிசுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு வக்கீலோட வந்து பேச அவங்களும் டிஎன்ஏ ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு ஸோ இறந்து போன பணக்கார ஹீரோவுக்கு ஒரு ரத்த உறவான அவரோட வாரிசே இருக்கனால இந்த சொத்துக்கள் எல்லாம் ஹீரோயினுக்கு தான் போகும், அதாவது ஹீரோனோட வயிற்றுல இருக்க அந்த குழந்தைக்கு தான் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோயினும் ஹீரோ கிட்ட நீங்கள் நினச்ச மாதிரியே ஆன்டி பிகிலி தொடர்ந்து நடைபெறும், ஏழை மக்களுக்கு இந்த காசுகளை நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுக்குறாங்க. ஹீரோ அந்த மூவேந்தர்களை கொலை பண்ணதுக்காக அவருக்கு ஆயுள் தண்டனையும் கொடுக்குறாங்க. ஹீரோ ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரோட தங்கச்சி ஃபோட்டோவை ஹீரோயின் கிட்ட கொடுத்து, எனக்கு முடிஞ்சால் ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, என் தங்கச்சை மட்டும் தேடி கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. இவர் கரெக்டாக ஜெயிலுக்கு போகிறதுக்கான அந்த வண்டியில் ஏறுறப்ப காளிதாஸ் போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஹீரோ கிட்ட பேசுகிறாரு. தம்பி நீங்கள் இவ்வளோ நல்லவங்கன்னு தெரியாமல் நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், அதுக்கு பரிகாரமாக உங்கள் உயிரை விட நீங்கள் பெருசாக நினைக்கிற ஒன்றை கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோவோட தங்கச்சி சின்ன வயசில் காணாமல் போனாங்க இல்லையா, அவங்கள கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நிறுத்துறாரு.
இவங்களுக்காக தான் இத்தனை வருஷம் ஹீரோ உயிரோடே வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அவங்க தங்கச்சியை பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தையும் இருக்குது. அவங்க 3 பேரையும் பார்த்து அழுது அவரோட பாசத்தை பொழிஞ்சிட்டு ஜெயிலுக்கு போக ரெடியாகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் வந்து உங்கள் தங்கச்சி குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை அரவணைச்சிக்கிறாரு. ஸோ ஹீரோக்கு இதை விட என்ன வேணும், அவரோட வாழ்க்கையே நிறைவடைஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ சந்தோஷமாக ஜெயிலுக்கு போகிறாரு. இதோட இந்த படமும் முடியுது. என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.